அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் மிக முக்கிய கிரகமான செவ்வாய் உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா உச்சம் பெறும் செவ்வாயின் காரணமாக கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசியாக உங்களுடைய ராசி அமைகிறது. அந்த வகை மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றோ அல்லது உச்சம் பலம் பெற்று சஞ்சரித்து வந்தால் அவர்களுக்கு அதிகப்படியான சக்தி, துணிச்சல், போராட்டம், கோபம், இரத்த சம்பந்தமான வேலைகள், நிலம், சகோதரர்களால் ஆதாயம், police, army, engineer, surgeon, sportsman person இவங்க எல்லாருமே செவ்வாயினுடைய மிக முக்கிய கிரகம். இவர்களுக்கு ஆதிக்கம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா வாழ்க்கையில மற்ற பல விஷயங்கள்ல ஃபைட் பண்ணி மேலே வரக்கூடிய அளவிற்கு இவர்கள் அவ்வளவு தைரியசாலிகளாகவும் தன்னம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. செவ்வாயினுடைய ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு பயம் என்பது கிடையாது. அவர்களுக்கு தைரியத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பல முன்னேற்ற பாதைகள்ல அவர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் செவ்வாயினுடைய இந்த ஆதிக்கம் அமையுங்க. அந்த வகையில செவ்வாய் உச்சம் பெறும் ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசியிலேயே செவ்வாய் உச்சம் பெறுவார். அந்த ராசி உங்களுடைய ஜென்ம ராசியாக இருப்பதால் தற்போது உங்களுக்கு செவ்வாய் உச்சம் பெறுவதால் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான லாபம் நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எடுத்தோம் கவுத்தோம் என எந்த விதத்திலும் தடாலடியாக இறங்காமல் சற்று பொறுமையாக நிதானமாக யோசித்து ஒரு செயலை செய்யும் போது நிச்சயம் உங்களுக்கு அவற்றில் வெற்றி கிடைக்கும் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய உச்சபலத்தின் காரணமாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானையும் அனுமனையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.